இரண்டு நாட்களா சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கிறது சகோதரி மதிவதனி அவர்கள் கலந்து கொண்ட அந்த விவாத நிகழ்ச்சியில தரம் தாழ்ந்து அருவருக்கத்தக்க வகையில வந்து செயல்பட்ட இந்த அர்ஜுன் சம்பத்தின் ஆணவ போக்கை வந்து பலரும் கண்டிச்சிருக்காங்க. அர்ஜுன் சம்பத் போன்ற இந்த ஆள்காட்டிகளை, இந்த சங்கிகளை எப்படிலாம் வரலாற்றுல வந்து அடிச்சு உட்கார வச்சாங்க அப்படின்றத விபூதி வீரமுத்துன்னு ஒருத்தர் தான். இந்த சங்கி முண்டகலப்பைக்கு முந்தைய சங்கி முண்டகலப்பை அந்த வரலாறு நம்ம இன்னைக்கு சொல்லணும். விபூதி வீரமுத்துன்னு ஒருத்தர் தான். அவன் என்ன பண்ணா, ஐயாவுடைய படத்தை அவமரியாதை பண்றதுக்காக செருப்பால் அடிக்கணும் அப்படின்றதுக்காக திருச்சியில ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்றான். இவனுக்கு எப்ப கூட்டத்தை ஏற்பாடு பண்ணாலும் இருபத்தஞ்சு பேர் தானே இருப்பான், அவ்வளவுதான். வரலாறு நெடுகிலும் இவனுக்கு நம்ம இயக்கம் எப்போ உருவாச்சோ, திராவிடர் இயக்கம்ன்ற ஒரு இணை எழுச்சிக்கான பேர் இயக்கம் உருவான காலகட்டத்திலிருந்தே இவன் இருபத்தஞ்சு பேர் தான் இருக்கான். இந்த இருபத்தஞ்சு பேர் தான் சலசலப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கான். அப்ப என்ன பண்றான், திருச்சியில வந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி ஐயாவுடைய படத்தை அவமரியாதை பண்றதுக்காக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றான். அவர் படத்தை பாடையில கட்டி தூக்குறது, அவர் போட்டோ வந்து செருப்பாலையும் மலத்தாலையும் அடிச்சு கேவலப்படுத்துறது அப்படின்ட்டு. நம்ம ஆளுங்க டிடி வீரப்பான்னு ஒருத்தர் மாறு இடத்துல சோடா பாட்டில், வன்முறைக்காக சொல்ல வரல, புரட்சி என்பது ஒரு ஒரு சமூகம் வந்து மாற்றத்தை நோக்கி நகரும் பொழுது அங்க ஒரு புரட்சி ஏற்படுகிறது. அந்த புரட்சிக்கு எதிரானவர்கள் பிற்போக்குவாதிகளை வந்து வரலாறு இப்படிதான் கையாண்டிருக்கு. அந்த அடிப்படையில சோடா பாட்டில் எடுத்து நேராக டவுன் ஹால் மாடி மேல போனார். அந்த கிளாக் டவருக்கு போயிட்டார். இவன் போராட்டத்தை ஆரம்பிச்ச உடனே விட்டு வீசினார். பாடையில தூக்கின அந்த நாலு பேரு, போட்டோ போட்டோ அவமரியாதை செய்யறதுக்காக வந்த அந்த விபூதி வீரமுத்து எல்லாம் அடிபட்டு தலை தெறிக்க ஓடி போயிட்டாங்க. அப்பயும் வந்து நம்மளை தான் அடக்க வந்தது போலீஸ். சரி, அது அவங்களுடைய அவங்களுடைய நிலைப்பாடுன்னு வச்சுக்கோங்க, சட்ட சீர்குலைவு ஏற்படக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க. அப்படியாக தெறிக்க விட்ட ஒரு இயக்கம், பேர் இயக்கம். இன்னொருத்தர் கருப்பு சட்டெல்லாம் போடல, ஆசிட் தியாகராஜன் ஒருத்தர் கருப்பு சட்டெல்லாம் போட்டதில்லை, ஒண்ணுமே இல்லை. திருச்சியில ஒரு அரசு வழக்கறிஞர் சொல்றாரு, சீனிவாச ஆச்சாரின்னு நினைக்கிறேன், பெரியாரெல்லாம் சொல்லக்கூடாது, ஈவே ராமசாமி நாயக்கர்னு சொல்லணும். ஏன் ஈவேரான்னு சொல்றதுக்கு இப்ப இன்னைக்கு வரைக்கும் ஏன் தெரியுமா பயப்படுறான் எல்லாம் பெரியார்னு சொல்றான்? அந்த ஆசிட் தியாகராஜன் பண்ண சம்பவம் தான். ஒண்ணுமே பண்ணல. பெரியார் சொல்லுன்னாரு, சொல்ல முடியாதுன்னாரு. வந்தாரு, விட்டு எரிஞ்சார் ஆசிட். அவர் கையும் வந்து போச்சு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இயக்கத்தையே சார்ந்தவர் கிடையாது. அப்படியாக பெரியாரின் கொள்கையின் பால் ஈர்க்கப்பட்டு பெரியாருடைய சிந்தனைகள் வந்து உலக தத்துவம், உலக சமூகத்தை மாற்றத்தக்கது அப்படின்னு நினைச்சு பல பேர் பெரியாருடைய வாழ்வியலோட இயங்கியலோட இயங்கிக்கிட்டு இருக்கான். கருப்பு சட்டை போட்டவன் தான் பெரியாரிஸ்ட்னு ஒரு முட்டாள் கூட்டம் நீ நினைச்சிங்கன்னு நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்க. நீ ரொம்ப பண்ணின்னு வச்சுக்கோ, உனக்கு தாத்தனுக்கு தாத்தனெல்லாம் அடிச்சு முட்டி போட வச்சுட்டு தான் இந்த இயக்கம் வளர்ந்து இவ்வளவு பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஜனநாயக சக்தியா இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு அரசியலை இங்க உருவாக்கி கொடுத்துருக்கு. அர்ஜுன் சம்பத் மாதிரி முண்டை கலப்பைங்கெல்லாம் இனிமேல் ஒழுங்கா இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. உன் அரசியல்ன்றது முடிஞ்சு போச்சு. நீ ஒரு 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 பதவிக்கும் வரல, ஒன்னுத்துக்குமே வரல. நீ ஒரு உதவாக்கற, நீ ஒரு அடியாள். ஏதோ அடிவேலை பா வேலையை பார்த்தியா, காசு பார்த்தியா, போற நேரத்துல நிம்மதியா போய் சேரு. புரியுதா? நாலு இடத்துக்கு இனிமேல் இந்த மாதிரி கூட்டங்களுக்கே நீ வர முடியாத அளவுக்கு நிலைமையை மாத்திக்காது, அவ்வளவுதான் சொல்லுவேன். அதே போல இந்த விவாத மேடைகள்ல வந்து பத்து வந்து சரியான ஆட்களை வந்து உள்ள உட்கார வைக்கணும். இந்த சேனல்கள்லாம் வந்து உங்களுடைய ஐப்புக்காக தேவையில்லாத வேலையெல்லாம் இங்க பண்ணக்கூடாது. இருக்கிற ஒரு பத்து பேரை வச்சு, ரவுடி பசங்களை வச்சு இது எப்படி போய் ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகும், என்ன பெரியாரிஸ்டுகளை எதிர்க்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை நீங்களே கட்டமைக்கிறீங்க. ஸோ ஊடகங்கள் இதெல்லாம் தவிர்க்கணும். யார் கலந்துக்க போறவங்க எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பேர் தான் இருப்பாங்க. அவங்களாம் சரியான ஆட்களா அப்படின்றத பாருங்க. இப்ப நடத்தப்படக்கூடிய விவாதங்கள்ல தேவையில்லாம இதே போன்ற பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு முறை அருள்மொழி அம்மா பேசும்பொழுது கூட இது மாதிரி தான் நடக்குது. இதெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யக்கூடிய அந்த தொலைக்காட்சிகள் இதெல்லாம் கவனம் செலுத்தணும். புரியுதுங்களா? கவனம் செலுத்தி உரிய முறையில், ஏன்னா இந்த சமூகத்தை சீர்திருத்தக்கூடியவர்கள் அவங்களாம் ஐகானிக் ஃபிகர்ஸ். இந்த சமூகத்தை மாற்றத்திற்காக எங்களால் எங்க வேலை பார்க்கறதுக்கு எங்களுக்கு சரியா இருக்குது. பெரியாரி சிந்தனைகளை உள்வாங்கியவர்கள் பெரியாருக்காக நாங்கள் வேலை பார்க்கணும்னா முழு நேரம் எங்களால் வேலை பார்க்க முடியல. ஒரு பெரியாருக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது தான் எங்களால் வந்து பேச முடியுது. அவங்களாம் பெரியாருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். பெரியார் கொள்கைகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் கடத்தணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காகவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பாதுகாக்க வேண்டியது சமூகத்தின் மீது ஒரு ஒரு அழகான ஒரு சமத்துவம் மிக்க ஒரு சமூகம் உருவாகணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் இது போன்ற சமூக ஆர்வலர்கள், பெரியாரிய சிந்தனைவாதிகளை வந்து காப்பாற்ற வேண்டியது காலத்தின் தேவை என்று நான் கருதுகிறேன். அதனால வந்து இந்த மாதிரி சலசலப்புக்கு யாரும் அஞ்ச போறதில்லை. அதுவும் குறிப்பா பெரியாரிஸ்டுகள் ஒருபோதும் இது போன்ற பூச்சாண்டி வேலைகளுக்கெல்லாம் யாரும் பயப்பட மாட்டாங்க. இருந்தாலும் அவரவர் தம் பொறுப்புகளை உணர்ந்து செயல்படணும். மதிவதனி அவர்கள் மிக சிறப்பாக அந்த சூழ்நிலையை கையாண்டாங்க. அது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. என்னுடைய கனமான பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் அவங்களுக்கு. இந்த சங்கி முண்டை கலப்பீங்க இனிமேல் விவாத மேடைகள்ல இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாங்கன்னா தயவுசெய்து சொல்றேன், தொலைக்காட்சிகள் இது மாதிரி ஆட்கள் எல்லாம் கூப்பிடவே கூப்பிடாதீங்க. இவங்களால இவங்களால இந்த சமூகத்துக்கு ஒரு நல்லதும் நடக்க போறது கிடையாது. ஒரு பிற்போக்கு சித்தாந்தம் வந்து மாற்று சித்தாந்தம்னு நீங்க எதுக்கு சொல்றீங்க? மாற்று சிந்தனை, பிற்போக்கு சிந்தனைன்னு சொல்லுங்க விவாத மேடைகள்ல. ஏன் மாற்று சிந்தனை மாற்று கருத்துன்னு சொல்றீங்க? என்ன அது மாற்று கருத்து? அந்த இவங்க சங்கிகள் பேசக்கூடிய கருத்துனால இந்த மா இந்த சமூகத்துல என்ன மாற்றம் வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க நீங்க? மாற்று கருத்துனே சொல்லாதீங்க. பிற்போக்கு கருத்து கருத்தாளர்கள், முற்போக்கு கருத்தாளர்கள்னு பேசுங்க. முதல்ல மொழி நடையை நீங்க மாத்துங்க. தொலைக்காட்சி இன்று இது இந்த இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த மாற்று கருத்து உள்ளவர்கள்னே வந்து அவங்கள அடையாளப்படுத்தாதீங்க. புரியுதுங்களா? மாற்று கருத்து கிடையாது, பிற்போக்கு கருத்தாளர்கள், முற்போக்கு கருத்தாளர்கள்னு சொல்லுங்க. நம்ம ஆட்கள் பெரியாரி சிந்தனை உடையவங்க எவ்வளவு பேர் ஊடகங்கள்ல இருக்கீங்க? குறைந்தபட்சம் நீங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளையாவது முற்போக்கு சிந்தனையாளர்கள், முற்போக்கு கருத்தாளர்கள், பிற்போக்கு சிந்தனையாளர்கள், பிற்போக்கு கருத்தாளர்கள்னு அவங்கள பதிவு பண்ணுங்க. மக்கள்கிட்ட அவங்க அப்படி போய் சேரட்டும். மாற்று சிந்தனை என்ன மாற்று? ஒரு நவீன யுகத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம், ஒரு விஞ்ஞான பாதையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இதுக்கு மாற்று என்ன? பழைய காலத்து பழைய பஞ்சாங்கத்தை பாக்குறது, ஜாதகம் பாக்குறது, முட்டாள்தனமா வந்து தீ மிதிக்கிறது, இதெல்லாம் வந்து மாற்று சிந்தனையா? மாற்று கருத்தா இது? இந்த மாற்று கருத்து இந்த சமூகத்துக்கு தேவையா? ஆக ஊடகவியலாளர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள், பிற்போக்கு சிந்தனையாளர்கள் அப்படின்னு நீங்க அவங்களை அடையாளப்படுத்துங்க. அப்படி அடையாளப்படுத்துனீங்கன்னா தான் இந்த சமூகத்தை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.